போளூர் SDPI கட்சி சார்பில் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகில் டிசம்பர் 6, 2025 மாலையில் நடைபெற்றது. போளூர் SDPI கட்சி சார்பில் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் பதாவுல்லாஹ்கான் தலைமையில் நடைபெற்றது. பாபரி மஜித் தகர்ப்பு 33 ஆண்டுகால அநீதி, வக்ஃப் மற்றும் வழிபாட்டு உரிமையை காக்கா! கண்டன உரை முகமத் ரபி மாநில தலைவர் கல்வியாளர் அணி SDPI கட்சி. நாகராஜன் வழக்கறிஞர் ஜெகன் பசுவை செல்வன் முரளி தமிழன் சிந்தனை செல்வன் தமிழ்செல்வன் முஸ்தாக் பாஷா மண்டல தலைவர் சபீர் பாஷா மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது பிலால் மாவட்ட துணைத் தலைவர். ஆரணி தபுரேஸ் ஜாபர் அலி கபீர் ஷேக் ஹவுஸ் அஜித் கான் சையது உசேன் அயூப் பாஷா ஷீபுர் ரஹ்மான் முகமது அலி ரியாஸ் ரசூல் அக்பர் அலி. திருவண்ணாமலை ஆரணி செங்கம் கலசபாக்கம் தொகுதி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள்.
தோழர்களே, இன்றைய நாள் இந்தியாவின் கருப்பு நாள். இன்றைய நாள் இந்தியாவின் பூர்வகுடி மக்களான இஸ்லாமியர்களை ஒழித்து கட்டிய நாள், பாபர் மசூதியை இடித்த நாள். இந்த நாள் மத சார்பின்மையை அடிப்படையாக கொண்ட இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராக பாபர் பள்ளிவாசலை இடிக்கப்பட்ட நாள். இந்த நாள் இந்து மக்களுடைய ஆதரவில் இடிக்கப்பட்டது அல்ல, இந்து வெறியர்களின் ஆதரவில் இடிக்கப்பட்டது பாபர் மசூதி. ஆனால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு இத்தனை ஆண்டு காலம் ஆகியும் இன்னொரு பாபர் மசூதியை கட்ட முடியாமல் நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, இந்து என்பது வேறு, இந்துத்துவ வெறி என்பது வேறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து வெறி என்பது வேறு, இந்துக்கள் என்பது வேறு. இந்து வெறி என்பது திருப்பரங்குன்றத்திலே தேவையில்லாத பிரச்சனையை பண்ணி கொண்டிருப்பது இந்து மதவெறி. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இடித்து விட்டார் மசூதியை, இது சரிதானா? இந்து மக்கள் விருப்பம் என்றால் உன்னை கேட்டானா என்று நாங்கள் பாடி பாடி இந்த இஸ்லாமிய மக்களுக்காக பாபர் மசூதி இடிப்பு எவ்வளவு பெரிய வன்கொடுமையானது, கொடுமையானது, இது அரசியல் அமைப்புக்கு எதிரானது என்று நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பயத்திலிருந்து விடுதலை. பாசிச எதிர்ப்பு நாள். பாபர் மஸ்ஜித் தகர்ப்பு 33 காண்டு ஆள அநீதி.
மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை போளூர் நகரத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டுள்ள SDPI கட்சியின் மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் பத்தாவுல்லா கான் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துள்ள SDPI கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் ஷபீர் பாஷா அவர்களையும், SDPI கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் முகமது பிலால் அவர்களையும், மாவட்ட செயலாளர் தப்ரேஸ் அவர்களையும், மாவட்ட பொருளாளர் AG Jafar அலி அவர்களையும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பி கபீர் அவர்களையும், மற்றுமொரு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஷேக் கவுஸ் மற்றும் அஜீஸ்கான் அவர்களையும், போளூர் தொகுதியின் நிர்வாகிகள் சையத் ஹுசேன் அவர்களையும், ஐயூப் பாஷா அவர்களையும், சுஹைப் ரஹ்மான் அவர்களையும், முகமது அலி அவர்களையும், ரியாஸ் அவர்களையும், AR ரசூல் அவர்களையும், அக்பர் அலி அவர்களையும் மற்றும் திருவண்ணாமலை தொகுதி தலைவர் நிர்வாகிகள், ஆரணி தொகுதி தலைவர் நிர்வாகிகள், கலசப்பாக்கம் தொகுதி தலைவர் நிர்வாகிகள், செங்கம் தொகுதி தலைவர் நிர்வாகிகள், கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி நிர்வாகிகள் அனைவரையும் மற்றும் இறுதியாக நன்றி உரையாற்ற உள்ள போளூர் தொகுதி தலைவர் அப்துல் ஹமீத் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் கோஷம் எழுப்ப இருக்கக்கூடிய ராஷித் அவர்களையும், பாபு அவர்களையும், ஹனிஃபா அவர்களையும், கவுஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.